உட்காந்து அது சொல்கிறதெல்லாம் செஞ்சுக்கிறானுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிட்டு வரோம். நீங்களும் வீட்டில் கொஞ்சம் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க. இப்போ டாக்டர் உங்களுக்கு அந்த மசாஜ் சொல்லி கொடுத்தாங்களா? எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்களா? இது என்ன அப்படின்னா, நம்ம அந்த மாதிரி புள்ளிகளை தூண்ட வைக்கும் போது அது நம்மளுடைய பிரெயின் ஃபங்க்ஷன் மட்டும் இல்லாமல் மற்ற ஆர்கன்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ அதுவே அவங்கள ஒரு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணும். சில நேரத்தில் அவங்களுக்கு அந்த வலி எல்லாம் வெளியே சொல்ல தெரியாது, கத்துவாங்க, இல்லை ஏதாவது முனவிட்டே இருப்பாங்கல்ல. இந்த மாதிரி மசாஜை நம்ம கொடுக்கும்போது அதுவே அவங்களுக்கு அந்த வலியெல்லாம் நிவர்த்தி பண்ணும். நாங்கள் வியாழக்கிழமை எவ்ரி தேர்ஸ்டே வரோம். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் அட்டென்ஷன் இருக்குது, அவனுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா எங்கள் நோட்டீஸ்க்கு கொண்டு வாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு சொல்ல தெரியும். பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொத்தமல்லி சாறு நல்ல அப்பிடைசர். அது அது காலையில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை எடுத்துக்கோங்க, சின்னதாக இஞ்சி வச்சு ஜூஸ் அடிச்சிடுங்க. கொஞ்சம் நாட்டு சக்கரை, கொஞ்சமாக, நிறைய ஸ்வீட் இருக்கக்கூடாது, கொஞ்சமாக அந்த ஸ்வீட் கலந்து ஒரே ஒரு சிட்டிகை மிளகு மட்டும் போட்டுருங்க. இது நல்ல பசியை தூண்டி விட்டுரும். அது காலையில் அவனுக்கு கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுத்துட்டீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக அவன் சாப்பிட்றது நல்லா ஜீரணமாகும், கரெக்டாக வேலைக்கு சாப்பிடுவான். கண்டிப்பாக அது நீங்கள் ரெகுலேட் பண்ணியே ஆகணும். அதுக்கு தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வாட்டர்ஸ் இருக்குது. அதாவது நேச்சுரலான அவங்களுடைய தாகமும் தணியணும், அதே நேரத்தில் வாட்டர் இன்டேக்கையும் அதிகமாக்கணும். அப்படின்னா நீங்கள் வீட்டில் ஜார் வச்சுருப்பீங்கள்ல, அதில் ஒரு லெமனை கட் பண்ணுறது எப்படி கட் பண்ணணும்னா, நீங்கள் இந்த ஸ்டைலுக்காக ஜூஸ் எல்லாம் போடும்போது லெமன் ரவுண்டாக கட் பண்ணுவோம்ல, அதை கட் பண்ணி அது உள்ளே போட்டுருங்க. ரெண்டு பீஸ் போட்டால் போதும். ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டே ரெண்டு பீஸ் போட்டால் போதும். கொஞ்சம் துளசி இலை போட்டுருங்க. அதோட எசன்ஸ் ஃபுல்லாக அதில் இறங்கிடும். குடிக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அவங்களுக்கு அடுத்து குடிக்கணுன்றதையும் இனிஷியேட் பண்ணும். தண்ணி குடிக்கிறத என்கரேஜ் பண்ணணும். ரெண்டாவது, நம்ம கொடுக்குற உணவில் நாறு சத்து ஜாஸ்தி இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும், கீரை அதிகமாக கொடுக்கணும், வாழைத்தண்டு, பீன்ஸு, பழங்கள் அதிகமாக சேர்க்கறது நல்லது. ஸோ அவன் இதெல்லாம் சாப்பிடவே மாட்டான் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற உணவுலேயே அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி கொடுங்க. இன்னொன்று, பாடி ஹீட் அதிகமாச்சுனாலும் கான்ஸ்டிபேஷன் ஜாஸ்தியாகும். ஏன்னா பாடி ரொம்ப ட்ரை ஆகிட்டே போகும். அப்போ அவங்களுக்கு அது மோஷன் போகிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்கள், நைட்டு படுக்கும் போது இதை இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து பண்ணுங்க. விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் ரெண்டுத்தையும் ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு அஞ்சு ட்ராப்ஸ் மட்டும் எடுத்து தொப்புளில் நைட்டு அந்த தொப்புளில் விட்டு லைட்டாக அப்படி சுற்றி விட்டுருங்க. இருபத்தி ஒரு நாள் செய்யுங்க. அது அது பவல் மூமெண்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ணும், பாடி ஹீட்டையும் கொஞ்சம் இருக்கக்கூடிய பாயிண்ட்டு இது கிட்னி பாயிண்ட், கிட்னி த்ரீ சொல்லுவோம். அந்த இடத்துல ப்ரெஷர் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் நல்லா ஒரு சின்னதாக ரொட்டேஷன், ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருந்துட்டு படுக்க வைங்க. அதே மாதிரி பாதத்தில் இந்த பாயிண்ட் இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளே இந்த ட்ரீட்மெண்ட்ல கொடுக்குறோம். இருந்தாலும் நீங்க ஆ இருந்தாலும் நீங்க இப்படி நீவி விடுங்க. இது வந்து தூக்கத்தை நல்லா இன்டியூஸ் பண்ணும். ஆ இந்த எலும்பு உள்ள எலும்பு இருக்குல்ல, அந்த மேலியோலஸ்ன்னு சொல்லுவோம், அதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பாயிண்ட். ஓகேவா? அதே மாதிரி பாதத்துல இப்ப டாக்டர் காமிக்கிறாங்களா அந்த மாதிரி கொஞ்சம் நீவி விட்டீங்க அப்படின்னா நல்லா தூங்குவாங்க. நல்லா தூங்குனாங்கன்னா அடம் பிடிக்க மாட்டாங்க.
கண்ட்ரோல் பண்ணிடுவேன். டோட்டலாக ரொம்ப குவைட்டாக இருக்கும். அம்மா கிட்ட சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா பயங்கரமாக சாப்பிட ஆரம்பிப்பான்.
ம்
இது எப்படி மாடிஃபை பண்ணுறதுன்றது தெரியல.
ஓகே. இது ரெண்டு கிரேவிங்கும் நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவனுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும். அந்த கிரேவிங் ஜாஸ்தியாக இருக்குது, அவனுடைய மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொண்டு வரணும். அவங்களுக்கு சொன்ன மாதிரி தான் தாகம் தணிஞ்சாலே அடிக்கடிக்கு குடிக்கிறதோடைய கம்மி கம்மியாகும். அப்போது நம்ம அந்த மாதிரி லெமன்னு இல்லை பெரிய நெல்லிக்காய் அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க, அதுவே அவங்களுக்கு குறையும். உங்களுக்கு ஒரு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. அதுதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்து. இதில் நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டேன்னா இதுதான் என் உடம்புல இருக்க வேண்டிய உப்போடைய அளவு. இப்போ இந்த அளவில் நான் இன்னும் ஜாஸ்தி தண்ணி ஊற்றினேன்னா என்ன ஆகும்? உப்போட ச இது தெரியாது, கரைஞ்சிருக்கும். ரொம்ப மைல்டாக தான் தெரியும், ரொம்ப கரைஞ்சிருக்கும். ஆனால் அதே நான் உப்பு அதே அளவு இருக்கு, தண்ணி கம்மியாக இருந்தால் உப்பு ஜாஸ்தி இருக்கும். அதுதான் அவங்களுடைய பிரச்சனை. அப்போது அந்த உப்போடைய இது ஜாஸ்தி இருக்கிறதுனால நீரோடைய இது ஜாஸ்தி குடிக்கிறாங்க. நீங்களே ஒன்றும் இல்லை, சின்னதாக ஏதாவது ஊறுகாவோ இல்லை ஏதாவது உப்பு இருக்கக்கூடிய இதை நீங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா தாகம் ஜாஸ்தி எடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு புரிகிற மாதிரி இதுதான் கான்செப்ட். அப்போது அவங்க நல்லது, சாப்பிட்ட உடனே பண்ணக்கூடாது, எம்டி ஸ்டமக்கில் பண்ணுறது நல்லது. சாப்பிட்டு இருந்தால் ரெண்டு மணி நேரம் கேப் வேணும். நைட்டில் மே மேக்ஸிமம் மூச்சு பயிற்சி பண்ணால் போதும், ஆசனாஸ் பண்ணாதீங்க. நமக்கு விரலோடைய நுனியும் வந்து நம்ம பிரெயின் பாயிண்ட், அங்கே கொஞ்சம் நேரம் நம்ம அதிகமாக கொடுக்கலாம். மற்ற இடத்துல நீங்கள் நல்ல ஒரு ரொட்டேஷனில் மசாஜ் பண்ணிக்கிட்டே வாங்க. சரியா? சொல்லுங்க மேடம்.
ரொம்ப கோவம் வருது, கத்திக்கிட்டே இருக்கான் எந்த நேரமும்.
ஆ அது ஒரு தனி கேட்டகரியே மேடம்.
கையில எது கொடுத்தாலும் கத்திட்டே.
அது ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர் அது. ஸோ அந்த கோவத்தை நம்ம தணிக்கணும்னா நீங்கள் க்ரீன் கலர் யூஸ் பண்ணணும். ஆமாம், க்ரீன் கலர். அவனுக்குன்னு ஒரு ரூம் வச்சுருக்கீங்க அப்படின்னா க்ரீன் லைட்டை போட்டுட்டு ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அந்த ரூம்லேயே கலர் சூஸ் பண்ணுறது, பிளாக்ஸ் வந்து உண்டாச்சு வந்து அந்த பச்சை கலரை அவங்க பார்க்கும் போது அது அவங்களுடைய பிரெயினில் ஒரு ட்ராங்குலைசிங் எஃபெக்டை ஏற்படுத்தும். ஹைப்பராக இருந்தாலும் சரி, டிப்ரெஷனில் இருந்தாலும் சரி, அதை சமநிலைப்படுத்தி அவங்களுடைய பிரெயினில் அந்த திங்கிங் கெப்பாசிட்டியை கொண்டு வரும். அதுதான் நம்ம குழந்தைங்களுக்கு இல்லாத ஒரு விஷயம். ஆனால் அது நமக்கு அந்த க்ரீன் கலரை பார்க்கும் போது கிடைக்கும். நம்ம வாழை இலை குளியல் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரீட்.
செஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இன்றைக்கி? ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாருமே நல்லா கற்றுக்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் பிள்ளைகளுடைய வளர்ச்சியில் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். குறிப்பாக இந்த நிகழ்வையெல்லாம் நமக்கு ஏற்பாடு கொடுக்குறவங்க இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் Chennai, இங்கே டாக்டர் தீபா இங்கே இருக்கிறாங்க நம்மளோட, சாரி சுதா, ஆமாம் சுதா மேம் இங்கே நம்மோட இருக்கிறாங்க. பல்வேறு அரேஞ்ச்மெண்ட்ஸ் தொடக்கத்திலேருந்து உங்கள் ரெண்டு மாதம் ஆகுது நான் வந்து பல்வேறு திட்டங்கள் நம்மளோடு சேர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய டாக்டர் தீபா இங்கே நம்மோடு இருக்கிறாங்க. நம்ம அசோசியேட் பண்ணி அதை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாங்க, எஃபெக்டிவாக கொண்டு போகிறாங்க. தொடக்கத்தில் யோகா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி, மற்ற விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணுறாங்க. அதுதான் நமக்கு பார்க்க வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். அவங்க நேரத்தெல்லாம் ஒதுக்கி நம்ம இடத்துல வந்து செய்கிறாங்க. அதனால் ஒரு கரங்களை தட்டி அவங்க நன்றி செலுத்திக்குவோம். முதல்ல நம்ம.